எந்தெந்த பிரபலங்கள் அதிக வயதில் குழந்தைகள் பெற்றிருக்காங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜோட 51வது வயதுல இவரோட இரண்டாவது மனைவி போனி வர்மா ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. பாலிவுட் நடிகர் ஷாருக் கான். இவர் தன்னோட 47வது வயதுல ஆப்ராம் கான் என்ற குழந்தைக்கு அப்பாவானாரு. நடிகர் சரத்குமார். இவரோட 50வது வயதுல இவர் இரண்டாவது மனைவி ராதிகா ராகுல் என்ற ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. நடிகர் விஜயகாந்த். இவருக்கு 43 வயது இருக்கும்போது சண்முக பாண்டியன் என்ற ஆண் குழந்தைக்கு தந்தையானாரு. நடிகை ஐஸ்வர்யா ராய். இவங்க தன்னோட 38வது வயதுல ஆராத்யா என்ற பெண் குழந்தைக்கு தாயானாங்க. நடிகை ஸ்ரீதேவி. இவங்களும் 50 வயது இருக்கும்போது குஷி கபூர் என்ற பெண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இவருடைய 60வது வயதுல இவரோட மூன்றாவது மனைவி பாரோன் ட்ரம்ப் என்ற குழந்தையை பெற்றெடுத்தாங்க. நடிகை ஷில்பா ஷெட்டி. இவங்க தன்னோட 37வது வயதுல வியான் என்ற ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. நடிகை நதியா. நதியா தன்னோட 35வது வயதுல ஜனா என்ற பெண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார். இவர் தன்னோட 44வது வயதுல நித்தாரா என்ற பெண் குழந்தைக்கு தந்தையானாரு. நடிகை கரீனா கபூர். இவங்க தன்னோட கணவர் சைஃப் அலிகானுக்கு 46 வயது இருக்கும்போது தைமூர் அலிகான் என்ற ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா. இவரோட 41வது வயதுல ஷாசா என்ற பெண் குழந்தைக்கு தந்தையானாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.